உயிரே உறவே தமிழே.
எங்களுக்கு வந்து சின்ன முக்கியம் கிடையாது. எங்க தலைவர் வந்து மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசணும். ஒரு நேர்மையின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கணும்.
யாரும் ஏமாத்தவே முடியாது. தமிழக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் இந்த தடவை நம்ம வர நாடாளுமன்றத்துல கால் வைக்காம விடவே மாட்டாங்க.
கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுக்கு பெரும் ஆசை இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள்லாம் வந்து நற்பணி இருந்தோம், 36 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருந்தோம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து மகமா சபதம். முதல் முதல்ல ஃபஸ்ட்டு டே பார்த்து மகமா சபதம் பார்த்தேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து நற்பணி மன்றத்துலேருந்து நற்பணி இயக்கத்தில் வரலாம். நாங்கள் வந்து நற்பணி இதில் வந்து பல நற்பணி மிஷின் கொடுத்துருக்கோம், தையல் மிஷின் கொடுத்துருக்கோம், பிளட் டொனேஷன் வந்து 11 வாட்டி பண்ணியிருக்கோம், பெரிய அளவில் பண்ணியிருக்கோம். எல்லாம் 180 160 அந்த மாதிரி வந்து சேத்பட் பகுதியில் பண்ணிருக்கோம். அப்போ பொறுப்பில் இல்லாத கிளை இயக்கமாக இருக்க சொல்ல பண்ணியிருக்கோம் நாங்கள். நல்லா தலைவருக்காக வந்து பேனர் இது வந்து யூஸ்வலாக வர்றது தான். தலைவர் படம் வந்து படத்துலேருந்து தானே வந்த மூவிலேருந்து தானே. ஆனால் தலைவர் படம் வர சொல்ல 150 அடி 100 அடியில் பேனர்லாம் வச்சுருக்கோம். கூட்டணி வச்சது சின்ன சஞ்சலமாகவும் இருக்குது எங்களுக்கு அது வச்சது. சரி, இப்போ இன்றைக்கி சந்தர்ப்ப சூழலை வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணுன்ற ஒரு பட்சத்தில் இருக்கிறாரு தலைவர். வந்து தொழில் வந்து சினிமா, அதுக்கப்புறமா தான் வந்து அரசியல். இதில் வந்து நற்பணி அரசியல் வந்து ஒரு பணி. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு எங்களுக்கு பெரும் ஆசை இருக்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள்லாம் வந்து நற்பணி இருந்தோம், 36 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருந்தோம். அது வரணும். இப்போ வந்து எல்லாமே வரலாம் போகலாம். ஆனால் அந்த ஒரு கருத்தியல்னு எடுத்து வைக்க சொல்ல, ஒரு இலங்கை பிரச்சனைன்னு ஒரு எடுத்து வைக்க சொல்ல, 83ல 82ல எடுத்து வைக்க சொல்ல எங்கள் தலைவர் தான் ஆரம்பித்தார். இப்போ வந்து நாங்கள் பண்ண நீங்கள் பண்ண பல பேர் பல நடிகர் சொல்கிறாங்க, பல பேர் சொல்கிறாங்க. இப்போ வந்து சீமானும் அதுதான் சொல்கிறாரு.
மக்கள் வந்து இவரை நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரியல. இவருடைய குரல் பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒழிச்சிருந்தா இன்னும் நல்லா புரிஞ்சிருக்கும் மக்களுக்கு. இப்போ பாராளுமன்றத்தில் ஒலிக்கும், இப்போ இந்தியாவுக்கே புரியும். ஸோ அப்போ மக்கள் இவர் பக்கம் திரும்புவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பரவாயில்ல, வேற வழி கிடையாது, பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மக்கள் புரிஞ்சிக்கலன்னு போது அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது மக்கள் புரிகிற காலம் சீக்கிரம் இருக்கு.
காலம் வந்து என்ன பதில் சொல்லுன்னு தெரியாது, யாருக்குமே முன்கூட்டி சொல்ல முடியாது யாராலையும். பின்னாடி வரது எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். அதே நேரத்தில் விஜய் வந்திருக்காருன்னா அரசியலுக்கு வந்து யார் வேணாலும் நீங்க கூட வரலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படிதான் சொல்லுது, யார் வேணாலும் வரலாம். அந்த வகையில் அவர் வந்திருக்காரு, நாங்கள் வர வைக்கிறோம். சேரப்ப கூடாதுன்றது கிடையாது. அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஆனா இன்னைக்கு திமுக அதிமுகவை தாண்டி ஒரு மதவாத அரசியல் வந்து கை ஓங்கி இருக்கு. நம்ம இந்த 10 வருஷம் மோடியினுடைய ஆட்சியில 20 வருஷம் பின்தங்கி இருக்கிறோம். பொருளாதாரத்துல 30 வருஷம் பின்தங்கி இருக்கிறோம். நம்ம நாட்டு மக்களுடைய ஒற்றுமை சிதைக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் ஒற்றுமையா மறுபடியும் இணைக்கணும்னு சொன்னாக்கா எங்களுடைய நம்மவரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் போதுதான் அதனுடைய பலன் வந்து நாட்டு மக்கள் அடைவாங்க தெரியும். உதயசூரியன் சின்னத்துல வந்து நிக்க வாய்ப்பு கிடையாது. நின்னா நாங்க ஏத்துக்கிறோம், ஏத்துக்காதுன்றது நாங்க வந்து தலைவரை நம்பி போறோம். ஒரு தலைமை ஏத்துட்டு போறோம். அந்த தலைமை முடிவு எடுத்ததுன்னா அதுக்கு நாங்க கட்டுப்படுறது தான் எங்களுடைய வேலை, அதை நாங்க செய்வோம். ஆனா எங்களுக்குன்னு டார்ச் லைட் சின்னம் கொடுத்துட்டாங்க தனியாவே. நாங்க வந்து உதயசூரியன் சின்னத்துல நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் கோரிக்கை, முதல் எண்ணம், முதல் லட்சியம் போல எங்களுக்கு வந்து சின்ன முக்கியம் கிடையாது. எங்க தலைவர் வந்து மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசணும். ஒரு நேர்மையின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கணும்.
இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு 10% கூட அங்க ஒன்றியம் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அவங்க வந்தா படுக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு. அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வித்தியாசம் தெள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம், ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று. அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது.
செம்ம ஸ்பீச் இன்னைக்கு பேசின ஸ்பீச்சு.
எது ரொம்ப பிடிச்சது அவர் சொன்ன விஷயத்துல?
அவர் சொன்ன விஷயத்துல எதுவும் பிடிச்சது இல்லை. மெயினாக வந்து உங்களுக்கோசம் நான் இன்னைக்கு கஷ்டப்படுவேன், உன் சங்கதி பின்னாடி வாழும், புரியுதா? அதில் நாங்கள் பாராளுமன்றம் எழுகிறது நிச்சயம். தலைவர் தலைவராகவே இருப்பார். எங்களுக்கு எப்பவுமே எங்கள் தலைவர் தான். அவர் சினிமாலேயும் சரி அரசியல்லையும் சரி, நாங்கள் அவரை நம்பி அவர் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம், அவ்வளோதான். அது அவரு சொல்கிறத கேட்டு தான் நாங்கள் முடிவு போடுவோம். எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழி நாங்கள் போயிடுவோம். அது அவரு என்ன சொல்கிறாரோ அது பிரகாரம் நாங்கள் போவோம். வியாபாரின்ற போது வியாபாரத்தில் ரீதியில் பார்க்குறாரு, அரசியலும் போது அரசியல் பார்க்குறாரு. குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பிங்களே ஒரு ஒரு விதமாக இருக்கும்போது இதை எடுத்து வந்து அதில் சேர்க்க முடியுமா?
அரசியலுக்கு வந்து ஒரு கோபத்தில் வரல, சோகத்தில் தான் வந்திருக்கேன்னு. ஏன்னா இப்போதைய அரசியல் வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களா இல்லையோ, அவங்கவுங்க சொத்து சேர்க்குறாங்க, போகிறாங்க வராங்க. ஒரு நேர்மையான அரசியல்வாதி எப்படி இருக்கணும்னு இவரை பார்த்து கற்றுக்கணும். கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணியாக பார்த்து வைக்கணும். ரெண்டாவது நேர்மையான கூட்டணியாக பார்த்து வைக்கணும். ஏன்னா இவர் மட்டும் நேர்மையாக இருந்தால் பத்தாது, இவர் கூட இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும், அவங்களும் நேர்மையாக இருக்கணும், அவர் சுற்றி இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும். அடுத்தவங்க காசுல வாழாம சொந்த காசுல என் பாக்கெட்ல இருந்து எடுத்து நான் சம்பாதிக்கணும். தனித்து போட்டின்றது அவருக்கு தான் முடிவு பண்ணணும். ஏன்னா கூட்டணி வந்து அவர் தான் முடிவு பண்ணணும், அவர் தான் சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொன்னார்னா, நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. ஒன்றா சேர்ந்து செயல்படணும்னா இவர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் அவங்களும் இருக்கணும். அதுதான் ஆச்சு, வேற ஒன்றும் இல்லை.
இந்த முறை முடிவு வந்து நாடாளுமன்றத்தில் நம்மவர் அந்த மாதிரி முடிவு தான். ஏற்கனவே வந்து அவர் கோவை தெற்கில் நின்னாங்க, ஆனால் நேர்மையாக நின்னாரு. அவர் சொந்த காசுல நின்னாரு. ஆனால் உலகத்துக்கு தெரியும் அங்கே யார் ஜெயிச்சான்னு சொல்லி. ஒரு 1728 ஓட்டில் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. பட் உலக மக்களுக்கு தெரியும் அங்கே யார் ஜெயிச்சான்னு சொல்லி. இந்த மாதிரி அப்படி நடக்காது. கண்டிப்பாக அவர் கால் வச்சு ஆவார். அங்கே போய் மெர்சல் பண்ணுவார் நம்ம அவர். இந்த முறை யாரும் ஏமாத்தவே முடியாது. தமிழக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் இந்த தடவை நம்ம வர நாடாளுமன்றத்தில் கால் வைக்காம விடவே மாட்டாங்க. யாரனா பார்த்துக்கலாம்.
எல்லாத்துலேயும் அவர் சிறப்பான இது. இப்போ அரசியலுக்கு வந்துடுறாரு, ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் பண்ணுவாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு. எம்பி ஆகிடும், எம்பி ஆவாங்க, எம்பி ஆவாங்க. எம்பி ஆனால் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. அதனால் கூட்டணி போகிறது பெருசு இல்லை. அவங்க எப்படியும் கட்சி பெரிய அளவில் போவோம், அதனால் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்க பண்ணால் நல்லா தான் முடிவு எடுப்பாங்க. இங்கே பார்க்கல, இன்னைக்கு பார்க்கலான்னு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, பார்க்க முடியாது. பார்க்கணும், இப்போ பார்க்கணும்.
பார்க்கணும், தலைவர் பார்க்கணும். சின்ன வயசுலேருந்தே நான் உங்களுக்கு தீவிர ரசிக்கிறேன். எல்லா படமும் பிடிக்கும். இப்போ இந்தியன் 2 வேறு வரப்போகுது, அதை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கும். நல்லா பண்ணுவாங்க அவங்க.
கட்சி ஆஃபீஸை தொடங்குறாரு அன்றைக்கி, தொடங்கி 7 வருஷம் ஆகுதான். அதனால் அவர் பார்க்கலான்னு ரசிகர் தான். அவர் களத்தூர் கண்ணம்மாலேருந்து நான் பார்த்துருக்குறேன். நல்லா நல்லா நடிப்பார். சினிமாவில் நல்லா நடிப்பார் அவர். அது ஒரு 62 வருஷமாக அவர் சினிமாவில் இருக்கிறது ஒரு சாதனை தான். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.